Hello friends, இன்றைக்கி மாங்காய் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து கலர் மாறினதும் ஒரு கைப்பிடி அளவு நாட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினதும் நம்ம இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நான் இதில் நான் வீட்லேயே ரெடி பண்ணி வச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூளும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வரமல்லியை வறுத்து மிளகாய் வத்தல் சேர்த்து வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா கருகருக்கு இல்லாமல் நம்ம அதுக்குள்ளேயே புளிக்கரைசல் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை வதக்க தேவையில்லை. இப்போ புளிக்கரைசல் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்திக்கிறேன். நான் மாங்காய் சேர்க்குறனால அதுலேயும் புளிப்பு சுவை இருக்கும் அப்படின்னு. இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதித்து வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு நம்மளுக்கு கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இதில் நான் சின்ன மாங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக் கண்டிஷனுக்கு வந்துடும். இப்போ நம்ம அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கறனால புளியோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். இதுலேயே பார்த்திங்கன்னா மாங்காயெல்லாம் உள்ள நல்லா வெந்து வந்துடும். குழம்பு இந்த அளவுக்கு ரெடி ஆனதும் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இது எதுக்காக அப்படின்னா நம்ம குழம்புல புளி சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதோட கடுப்பு இல்லாமல் இருக்கிறக்கும், ப்ளஸ் இதில் உப்பு புளிப்பு காரம் இது எல்லாமே மூணு ஒன்று சேர்ந்தாப்புல ஈவனாக இருக்கும். டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறக்காக இந்த கடைசியில் இனிப்பு சேர்த்துறது. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். Thank you.